அந்த தாயை, அந்த தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா இங்க வாங்கம்மா. உங்க அந்த அம்மாவுக்கு 3 பரிசுங்க. மணி பேரிக்காடு சிறப்பு அந்த மாடு கருங்குளம் ஆனைக்குட்டி இருளப்பன் மாடுப்பா. ஆக அம்மா மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. கருங்குளம் ஆனைக்குட்டி அருளப்பன் மாடு. ஆனா அந்த அம்மாவே வந்தாலும் வீட்டுக்கார பேர் எழுதி கொடுப்பாரு, அருளப்பன். அந்த அம்மா பேரு பாப்பாவா? அவங்க மாமனார் பேர். ஐயோ, இப்படி ஒரு மருமகளாங்க. புடிச்சு பாரு. அந்த அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். அங்க பாருங்க அந்த தாயை, அந்த தாயோட அந்த தங்கத்தை வளர்த்த அந்த தாயை பாருங்க, கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கண்கொள்ளா காட்சி உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அம்மா இங்க வாங்கம்மா. உங்க அந்த அம்மாவுக்கு 3 பரிசுங்க. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க, ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு, ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ரொக்க பரிசு ஒண்ணு, ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. நாட்டாமை நடுப்பட்டி நாகராஜ சிறப்பா வெள்ளி வெள்ளச்சாமி சிறப்பா வெள்ளி காசு ஒண்ணு.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
அந்த அம்மா மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறனாலதான் கொஞ்சம் கொஞ்சம் மழை வருது. எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அந்த அம்மா அந்த மணப்பாறைக்கே ஒரு பெருமை, தமிழ்நாட்டிற்கே பெருமை அந்த தாய். போலீஸ் கோகுல் நட்புக்காக திருவரம்பூர். டேய், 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 டேய். அது போங்கய்யா. இது மாதிரிதானே நீங்களும் கத்துறீங்க. விட்றா காளையும் சூப்பர் வீரர் சூப்பர் விட்றாத. அருமையான காளை, அருமையான காளை, அருமையான வீரர்.
வாழை பிடிக்க கூடாது.
விட்றா, வாழை பிடிக்கா, வாழை பிடிக்கா. நல்ல காளை, நல்ல வீரர். விட்றாங்க, விட்றாங்க. இன்னும் ஒரு படி மட்டும். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. செவலூர் மணிக்கு ஒன்று மாடுப்பா. வர்ற மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி என்ன வழங்கும் ஒரு
இருக்காங்க.
மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் சேர்மன் புடிச்சுப்பார்.
டாடா ஏசிக்கு தண்ணி கொண்டு போய் கொடுங்க. டாடா ஏசிக்கு வாட்டர் பாட்டில் கொண்டு போய் கொடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ராப்பூசல் முன்சிப் தங்கவேல் மலவரார் வளர்ப்போடு கருங்குளம் பிடி வாத்தியார் ஜான் மாடு லியோ பவர் கட்டில் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ்.